வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் அணில் கூடு கட்டி ஓடிக்கிட்டே இருக்காங்க. சவுண்டு குழந்தைங்கள்லாம் எப்படி வீட்டில் இருந்தால் சவுண்டு கேட்குமோ அதே மாதிரி கேட்குது. அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருக்காளுங்க. இங்கே பாருங்கள், கூடு கட்டியிருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாம் நிறைய அணில் இருக்குது எங்கள் வீட்டில். மரத்தில் எங்கே பார்த்தாலும் அணில் தாவிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஈச்ச மரத்தில் போய்கிட்டே இருக்கும் அங்கிட்டும் இங்கிட்டும். இங்கே பாருங்கள், ஈச்சம்பழம் வச்சுருக்கு பாருங்கள், பேரிச்சம்பழம் வச்சுருக்கு. காய் தெரியுதா உங்களுக்கு என்னன்னு தெரியல, காட்டுறேன் பாருங்க. பாருங்க, காய் தெரியுதா? இங்கே பாருங்க, பேரிச்சம்பழம் வச்சுருக்கு பாருங்கள். போன டைம் வச்சுது, அது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல கடையில எல்லாம். அதெல்லாம் டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்குது. இது கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்குது, ஆனால் கொட்டை இல்லாமல் சூப்பராக இருக்குது. பாருங்கள், எங்கள் வீட்டில் பேரிச்சம்பழம் வச்சுருக்கு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Thank you friends. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.